தமிழ்நாடு என்றால் ஆலயங்கள் நிறைந்த பூமியாகத்தான் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்திய நாட்டின் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய முக்கிய அரசியல் திருப்பங்கள் நிறைந்ததுதான் தமிழ்நாட்டு அரசியல். தற்பொழுது தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகமானது இதுவரை கண்ட பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளையும் அவர்கள் பெற்ற வாக்கு சதவிகிதத்தையும் கீழ்வரும் தகவல்கள் மூலம் தெரிந்து கொள்வோம். 1957ஆம் ஆண்டில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்தபோது இரண்டாவது பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றது. அதன் பிறகு தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு 1962ஆம் ஆண்டு நடந்த மூன்றாவது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 7 இடங்களில் வெற்றி பெற்று 18.64% வாக்குகளை பெற்றது. 1967இல் 25 தொகுதிகளை கைப்பற்றி 51.79% வாக்குகளை பெற்றது. 1971இல் 23 தொகுதிகளை கைப்பற்றி 55.61% பெற்றது. யாருமே எதிர்பார்த்திடாத வகையில் 1977இல் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியை மட்டும் கைப்பற்றி 37.84% வாக்குகளை பெற்றது. 1980இல் நடைபெற்ற தேர்தலில் 16 தொகுதிகளை கைப்பற்றி 55.89%, 1984இல் 2 தொகுதிகளை மட்டும் கைப்பற்றி 37.04%, 1989 மற்றும் 1991 ஆகியவற்றில் நடந்த தேர்தல்களில் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெற இயலவில்லை. 1996இல் 17 தொகுதிகளை கைப்பற்றி 54.96%, 1998இல் 6 தொகுதிகளை கைப்பற்றி 42.72% வாக்குகளையும் பெற்றது. 1999இல் 12 தொகுதிகளை கைப்பற்றி 46.41%, 2004இல் 16 தொகுதிகளை கைப்பற்றி 57.40% பெற்றது. 2009ஆம் ஆண்டு 18 தொகுதிகளை கைப்பற்றி 42.54%, 2014ஆம் ஆண்டு ஒரு தொகுதிகளை கூட வெல்ல முடியாத சூழல் ஏற்பட்டு 23.16% வாக்குகளை மட்டுமே பெற்றது. 2019இல் 24 தொகுதிகளை கைப்பற்றி 32.76% வாக்குகளை பெற்றது. வரவிருக்கக்கூடிய ஏப்ரல் 19இல் நாடே எதிர்பார்க்கக்கூடிய 18வது நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் எத்தனை தொகுதிகளை வெல்லும், எவ்வளவு வாக்கு சதவீதம் பெறும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.